அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கார்த்திகை மாதத்தில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாறுதலாக மிக முக்கியமாக ராசியின் அதி அதிபதியான சனியின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. இந்த மாதம் முழுவதும் கர்மஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது லாபத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் விரயத்திலும் நுழைகிறார் சுக்கிரன். ஆறாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய செவ்வாய் அங்கு நீச்சம் பெற்றும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வக்ரகதியிலும் திரும்புகிறார். சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் வலம் வரப்போகிறார். இப்படி கார்த்திகை மாதத்தில் பல அதிரடியான கிரக மாறுதல்கள் ஏற்பட்டாலும் கூட கும்பராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு தருணமாக இந்த கார்த்திகை மாதம் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக உண்டு. ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பொருளாதார ரீதியாக வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக பெற்றுத்தரும். குடும்ப உறுப்புகள் உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மன வருத்தம் நிச்சயமாக நீங்கும். உபரி வருமானம் அதிகரிக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் எப்பேற்பட்ட போட்டிகள் ஏற்பட்டாலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் குறையாமல் அவை துணிச்சலுடன் எதிர்கொண்டு லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகத்தை மிக வலுவாக கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரியன் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இது மிக பெரிய அளவில் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவர் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் ஏற்படுத்துவதால் நிச்சயமாக உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பணிச்சுமை, அலைச்சல், சிரமம் குறைந்து எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. திட்டமிடுவதை விட பல பணிகளில் நுணுக்கமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை வித்யாகாரகரான புதனும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் உறுதிப்படுத்துகின்றனர். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள் குறைந்து எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. சந்திரனும் இந்த மாதம் முழுவதும் பெரும்பாலும் சாதகமாக தான் வலம் வருகிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை வெற்றி நிறைந்தவையாக அமையும். புதிய பொறுப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில் அதீதமாக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சந்திரனின் அமைப்பு காரணமாக சிறப்பாக அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களை நுணுக்கமாக செய்து முடிப்பதற்கான யோகமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார்.
ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க. எனவே நினைத்ததை காட்டிலும் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக உங்களுக்கு வருவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான யோகமும் வெற்றி வாய்ப்பை, பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறதுங்க. சுக்கிரன் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைந்தாலும் கூட விலை உயர்ந்த பொருட்களையும் ஆடம்பரமான படைப்புகளையும் உருவாக்குவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தொழிலில் ஏற்பட்டு வந்த நஷ்டங்களை சீர் செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறதுங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிக அற்புதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்க முடியும். பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை சுக்கிரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சில விரயங்கள் சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகமும் நிச்சயமாக கார்த்திகை மாதத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஆறாம் இடமாகிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் யோகஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறாருங்க. மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பொதுவாக ராசிக்கு சற்று சகாயமானவராக தான் பார்க்கப்படுகிறார். அவர் நீச்சம் பெற்றிருப்பது அதே சமயம் வக்ரம் பெறுவதும் சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. எனவே இந்த தருணத்தில் அவர் வக்ரம் பெறுவதால் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பணிச்சுமை அதிகரிக்கலாம். தொழில் உத்தியோக ரீதியாக அலைச்சலும் உடல் நல ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் தொழிலில் நம்பிக்கைக்குரிய வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் எப்போதுமே பிஸியாக இருக்கக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்களை சிறப்பாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் செவ்வாய் நீச்சமும் வக்ரமும் பெற்றாலும் கூட அவர் ஆறில் இருக்கக்கூடிய தருணம் என்பது ஜென்ம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. திருமணம், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, காதுகுத்து, வளகாப்பு, தொழிலை சொந்த இடத்திற்கு மாற்றுதல் என எதிர்பார்க்கக்கூடிய எந்த வகையான எண்ணங்களாக இருந்தாலும் அவை சிறப்பாக பூர்த்தியாவதற்கான யோகத்தை மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாருங்க. ஏழரை சனியில் சொத்துக்களை விற்ற நிலை மாறி சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். ராசியின் அதிபதியான சனி பகவான் சற்று சாதகமற்ற அமைப்பில் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் கூட அவர் இறுதி காலகட்டத்தில் இருக்கிறார். எனவே பெரிய அளவிலான பிரச்சனைகள் இனி வருவதற்கான சாத்தியக்கூறுகளை இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் கூட தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை தனித்து செயல்பட வேண்டாங்க.
கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் பங்குதாரர்களுடைய எண்ணங்களையும் நோக்கங்களையும் அறிந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தால் மட்டும் கூட்டு முயற்சியில் ஈடுபடுங்க. இல்லை என்றால் இந்த மாதத்தில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்ப்பது கும்பராசிக்காரர்களுக்கு நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சனி உட்பட கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேதுவும் இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறார். தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் ராகுவும் நிலை கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பாராத சின்ன சின்ன தடைகளையும் அதீதமான பொருளாதார ரீதியான இழப்புகளையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டுங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்க்க வேண்டும் என்றால் முன்கூட்டியே அதற்கு ஏற்றவாறு விழிப்புணர்வுடன் நடந்து கொண்டால் மட்டும்தான் அது போன்ற சிக்கல்களை தவிர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இல்லை என்றால் நீங்கள் எவ்வளவுதான் கொடுத்தாலும் உங்களிடம் இருந்து வாங்கியவர்கள் நிறைவு பெறாமல் தன்னிறைவு அடையாமல் ஏமாற்று விட்டோம் என்றுதான் சொல்வார்களே தவிர நிறைவு பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை திட்டவட்டமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் குரு வக்ரம் பெற்றாலும் கூட சுகஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் இல்லத்தில் கவலை அளித்து வரக்கூடிய பல நிகழ்வுகள்ல நல்ல மாறுதல் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் கூட ரெண்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறுவதால் நிதானத்துடனும் பொறுமையுடனும் குடும்ப ரீதியான பணிகளை மேற்கொள்வதால் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் அவை தீர்ந்து நல்ல முன்னேற்றமாக அமைவதற்கான யோகம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த கார்த்திகை மாதத்தில்.